ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி தோட்டத்து சமையலோட நெக்ஸ்ட்டு பார்ட்டு தான் நான் பார்க்க சொல்ல போகிறேன். ஆக்சுவலி வீட்டில் சடவுனுங்க, கரண்ட்டே இல்லை. சரி ஓகே, அம்மா அப்பா கூட நம்மளும் தோட்டத்துக்கு போயிடலாம் அப்படின்னு கிளம்பி தோட்டத்துக்கு வந்துட்டேங்க. ஃபுல்லாக என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி ஓகே, நம்ம எப்படியா இருந்தாலும் மத்தியானம் சாப்பிட்ணும், அதை ஒரு வீடியோவாக போட்டுடலாமே அப்படின்னு பிளான் பண்ணி வந்தேன். தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறையா காய் இருக்குது, அது வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு இப்போ வந்து அவரைக்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அவரைக்காய் இருக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். இது வந்து கோழி அவரை இல்லைங்க, பட்டை அவரை தான். கோழி அவரை இனிமேல் தான் போட போகிறோம். ஆக்சுவலி பட்டை அவரையிலே பார்த்திங்கன்னா டபுள் கலர் இருக்குது. இது வந்து டார்க் க்ரீன் மாதிரி இருக்குது, இன்னொன்று வந்து கொஞ்சம் லைட் க்ரீன் மாதிரி இருக்கும். இந்த அவரையை தான் இங்கே பாருங்களேன், அது அங்கே பாருங்களேன், அந்த கலர் பாருங்களேன், டபுள் கலர் இருக்குது. நான் அதை கடைசியாக காமிக்கிறேன். ஆக்சுவலி இது கொஞ்சம் ஊரில் வந்து இதை மொச்சைன்னு சொல்லுவாங்க. பட் இங்கெல்லாம் இது அவரைக்காய் தாங்க, தோலோடு போட்டு சமைக்கிறது தான். அவரைக்காய்லாம் பறிச்சிட்டோம். அவரைக்காய்க்கு தேவையான அனைத்து இதுவும் பறிச்சிட்டோங்க. அதாவது ஃபஸ்ட்டு இப்போ இங்கே பாருங்களேன், டபுள் கலர் தெரியுது. இது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ஒரு 4 பேர்த்துக்கு தான் நான் செஞ்சேன். அடுத்து பச்சை மிளகா பறிக்கலாம் அப்படின்னு பச்சை மிளகா பார்த்தேங்க. பச்சை மிளகா செடி வந்து நிறையா இருக்குது. பட் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது இதான மாதிரி இருக்குது. இதெல்லாம் பிடுங்கிட்டு திருப்பி வேறு செடி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா பாதி பச்சை மிளகாலாம் பார்த்திங்கன்னா நிறையா பீக்காக் வந்து ஃபுல்லாக பறித்து கீழே போட்டு வச்சுருக்குதுங்க. நிறையா கீழே தான் கிடக்குது பச்சை மிளகாலாம். பச்சை மிளகாயை கூட அதை விடாமல் சாப்பிட்டுட்ருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். இதோட ஃபுல் லென்த்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் இந்த வெண்டைக்காய். யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவாங்க. ஒரு டைம் விதை வாங்கினோம், அதை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் போட்டுட்ருக்கோம். ஆனால் நல்லா வருதுங்க அது. அடுத்து வந்து தக்காளி, நமக்கு தேவையான வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்களேன், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அவரைக்காய் எல்லாமே எடுத்துட்டோம். சின்ன வெங்காயம் வந்து ஆல்ரெடி நாங்கள் பிடுங்கி வீட்லேயே வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம இந்த வெண்டைக்காங்க, ஆபீஸ் வெண்டைக்காய், இது ஒரு லைன் போட்டிருக்கோம். வெண்டைக்காய் வந்து நான் இன்னொரு நாள் செய்யலாம்னு நினச்சிட்டு விட்டுட்டேங்க. அவரைக்காய் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், எத்தனை காய் செய்கிறது, ஒரு காய் செஞ்சாலும் அது ஒழுங்காக செய்யணும் அப்படின்ட்டு நான் அவரைக்காயை மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. அடுத்து வந்து டெய்லி நான் எப்பயுமே வந்தேன்னா ரோஸ் செடி பார்ப்பேன். அதே மாதிரி தான் பார்த்தேன், அழகாக பூத்துருந்துச்சு. என்ன பூத்துருந்தாலுமே இதில் செடியிலேருந்து பறிக்கிறதுக்கு எனக்கு மனசே வரலைங்க. ஆனால் எப்பயுமே நான் செடியிலேருந்து பூ மட்டும் பறிக்கவே மாட்டேன். அது ஏன்னு தெரியல, அது செடியிலேருந்து பார்க்கப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பறித்து தலையில் வைக்கிறத விட எங்கள் செடியில் பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நாங்கள் பறிக்கிறது இல்லை. இங்கே பாருங்களேன், கொய்யா மரத்துலலாம் இது சின்ன சின்ன மரம் தாங்க, இதில் எவ்வளோ காய் இருக்குதுன்னு மட்டும் பாருங்களேன்.
இதை நான் ஒரு ஷார்ட்ஸாகவே எடுத்து யூடியூப்பில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இதோட சின்ன மரத்தில் எவ்வளோ காய் இருக்குது, இது என்ன காய் எல்லாமே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் ஷார்ட்ஸ் பாருங்கள். இங்கே பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ பெரிய காய், சின்ன மரம் தாங்க, நிறையா காய் இருக்குது. இப்போ வந்து அவரைக்காயை க்ளீன் பண்ணிவிட்டு அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அதோட வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே அரிஞ்சிக்கிட்டோங்க. சின்ன வெங்காயம் வீட்டில் இருந்தது ஏற்கனவே அறுத்து வச்சுருந்தோம்ல, உங்களுக்கு காமிச்சிருந்தேன்ல அந்த வீடியோ அது தாங்க. மொத்தத்தில் எல்லாமே தோட்டத்தில் இது பண்ணது தான். எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாயை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. சின்ன வெங்காயத்தை வந்து இது மாதிரி ரெண்டு ரெண்டாக அறுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமே இதில் வந்து அவரைக்காயை போட்டுருங்க. இது வந்து எங்கள் தோட்டத்துலேயே எங்கள் வந்து ஒரு கேஸ் அடுப்பு வந்து எமர்ஜென்சிக்கு வச்சுருக்கோங்க. அதில் தான் சரி வீட்டுக்கு போகல இங்கேயே செய்யலாமே அப்படின்னு பிளான் பண்ணி செய்கிறது தான். 2 தக்காளியை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. வெறும் வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போட்டால் போதுங்க. அவரைக்காய் இது மாதிரி தக்காளி நான் புழிஞ்சு அரிஞ்சு போடுறதோட புழிஞ்சு விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் எப்பயுமே அதிகமாக இருக்கும். புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க ப்ராசஸ்ஸே. கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க. லைட்டாக வந்து தண்ணி பார்த்திங்கன்னா தெளித்த மாதிரி ஒன்று, ரொம்ப நிறையா ஊற்றக்கூடாது. தெளித்த மாதிரி கொஞ்சம் நல்லா நல்லா கிண்டி விட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டோன்னே கொஞ்சம் கீழே அடி பிடிக்கிது. அதனால் நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இது வேர்க்கடலைங்க நல்லா வெந்துருச்சு. வெந்து இறக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக வேர்க்கடலை நுணுக்கி போட்டு நல்லா 4 கிண்டு கிண்டி எடுத்து வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். உப்பு போட்டு நல்லா கிண்டி இறக்கிடுங்க. அடுத்து சாப்பாடு வடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு குக்கர்லேயே வடிச்சிட்டேங்க. குக்கரோட மூடி இல்லை, ஸோ அதனால் நான் அப்படி வடிச்சுக்கிட்டேன். இது ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அப்படியே இதை சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது எல்லாமே நம்ம காட்டில் விளைஞ்சது, நம்ம சாப்பாடு முதற்கொண்டு எல்லாமே நான் காட்டில் விளைஞ்சது தாங்க இது. இப்படி ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடும்போது நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். பாய்.